Welcome to Chandru Maths. S S C, M T S and Havildar ரெக்ரூட்மெண்ட்டுக்கான English previous year கொஷின்ஸ்க்கான crash கோர்ஸோட part சிக்ஸாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கொஷின் வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்டிருந்த ஷிஃப்ட் த்ரீயோட கொஷின்ஸ். ஓகே, டோட்டலாக இருபத்தஞ்சு கொஷின்ஸ் இருக்க போகுது. ஸோ ஒவ்வொரு கொஷினும் வரப்போ வீடியோ பாஸ் பண்ணிட்டு நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிக்க ட்ரை பண்ணுங்கள். கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தஞ்சுக்கு எத்தனை கொஷின் உங்களுக்கு கரெக்டாக வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஓகே, ஸோ இதே மாதிரி ரீசனிங் ஜிகேக்குமே கிராஷ் கோர்ஸ் கொடுத்துருக்கோம். தனித்தனி பிளேயர்ஸ் இருக்குது, நீங்கள் கண்டிப்பாக அதையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். இந்த இடிஎம்மோட மீனிங் கேட்டிருக்காங்க. Okay, he gnashed his teeth at his son's action. Okay, gnashed அப்படின்னா வந்து பல்ல கடிக்கிறது. ஓகே, his டீத்துன்னு வந்துருச்சு. ஓகே, ஸோ ரொம்ப ஒரு கோபத்தோடு வந்து பல்ல கடிக்கிறது. பல்ல நம்ம எப்போ கடிப்போம்? கோபம் வர்றப்போ தான் வந்து கடிப்போம். ஓகே, ஸோ எக்ஸ்பிரஸ்டு டிசப்பாயின்மெண்ட் கிடையாது, ரேஜ் அப்படிங்கிறது தான் ஆன்சராக இருக்கும். ஓகே, ரேஜ் அப்படின்னா பயங்கரமான கோபம். ஓகே, சேட்னஸ் அப்படின்னா சோகம். சோகத்தில் யாரும் பல்ல கடிக்க மாட்டோம், சந்தோஷத்தில் யாரும் பல்ல கடிக்க மாட்டோம். ஓகே, டிசப்பாயின்மெண்ட்லேயுமே வந்து பல்லெல்லாம் கடிக்க மாட்டோம். ஓகே, கோபம் இருந்தால் தான் பல்ல கடிப்போம். ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஸ்பெல்லிங் எரர் வந்து கேட்டிருக்காங்க. ஓகே, கேன்சல்ட், இதை பார்த்தாலே தெரியுது. ரெண்டு இ வரக்கூடாது, ஒரு இ வந்திருக்கணும், ரெண்டு எல் வந்திருக்கணும். ஓகே, சிஏஎன் சிஇஎல்எல்இடி அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கணும். ஸோ இதுதான் வந்து கரெக்டான ஆன்சர். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இதுவும் இடிஎம் தான், ரன் எரன்ஸ். ஓகே, இப்போ ரன் அப்படின்ன உடனே இங்கே என்ன மாதிரி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். To participate in race through unfair means. Direct meaning கொடுக்குற மாதிரி வரக்கூடிய வார்த்தைகளே வந்து ஆன்சராக இருக்காது. ஓகே, ஃபினிஷ் ரன்னிங், ஸோ இதுவும் வராது. ஓகே, இப்போ எரன்ஸ் அப்படின்னால இந்த erroneous in haste, to to do something incorrectly or erroneous in haste, அவசரப்பட்டு ஏதாச்சும் தப்பு பண்ணுறது. ஸோ இப்படி வர்றது எல்லாமே வந்து மேக்ஸிமம் ஆன்சராக இருக்காது. ஓகே, இதுதான் வந்து ஆன்சராக இருக்கும். To go out to buy or do something. Okay, errands அப்படின்னா என்னென்னா சின்ன வேலை. ஓகே, சின்ன சின்ன வேலை. ரன் எரன்ஸ் அப்படின்னா வெளியில் போய் சின்ன சின்ன வேலையை முடிக்கிறது. ஓகே, வெளியே போயிட்டு சின்ன சின்ன வேலையை முடிக்கிறது. ஸோ இதுதான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகே, ஸோ சிம்பிள் தான், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், error spotting. He cheated in the examination making his already falling academic credentials worst. Okay, அதாவது அவனோட அந்த படிப்பில் அவனோட அந்த மார்க்கு ஆல்ரெடி கம்மியாக தான் இருக்குது. இவன் வந்து அவனோட பெயருமே வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, அவனோட மார்க் எல்லாமே. ஸோ அவன் வந்து எக்ஸாமில் இதையும் தாண்டி சீட் பண்ணனால அது இன்னும் கொஞ்சம் அவனோட மதிப்பு வந்து குறைஞ்சிருக்கு. ஓகே, அகாடமிக்ஸில் வந்து அவனோட மதிப்பு வந்து குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ ஆல்ரெடி இருந்ததை விட இப்போ இன்னும் குறைஞ்சிருக்கு. அப்போ கம்பேர் பண்ணுறாங்க, ஆல்ரெடி இருந்ததை இப்போ இருக்கிறதோட கம்பேர் பண்ணுறாங்க. ஓகே, இங்கே ஒர்ஸ்ட்டுன்னு கொடுத்துருக்காங்க. ஒர்ஸ்ட்டுனா வந்து என்னது? Superlative degree. Okay, ரெண்டு இதை தான் கம்பேர் பண்ணுறாங்க, ஆல்ரெடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் எப்படி இருக்குதுன்ட்டு. அப்போ இங்கே வந்து கம்பேரிட்டிவ் டிகிரி தான் வந்திருக்கணும், ஒர்ஸ்ட்டுங்கிறது வந்திருக்கக்கூடாது. ஓகே, சூப்பர்லேட்டிவ் டிகிரி வந்திருக்கக்கூடாது. ஸோ இதில் தான் வந்து எரர் இருக்குது. அப்போ இங்கே என்ன வந்திருக்கணும்? ஒரு சிலர் நினைக்கலாம் இந்த மாதிரி. ஓகே, அப்போ ஒர்சர் போட்டிருந்தோம்னா கரெக்டாக இருக்கும்ல. Worse, worser, worses, worst. Okay, Worse, worser, worst. So இப்படி நினச்சிங்கன்னா இதுவும் தப்பு. ஓகே, இந்த மாதிரி வராது. பேடுங்கிறது தான் வந்து இதோட பாசிட்டிவ் டிகிரி. ஓகே, ஒர்ஸ் அப்படிங்கிறது இதோட கம்பேரிட்டிவ் டிகிரி. ஒர்ஸ்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இதோட சூப்பர்லேட்டிவ் டிகிரி. அப்போ இங்கே என்ன வந்திருக்கணும்? ஒர்ஸ் வந்திருக்கணும். ஓகே, அதாவது already falling academic credentials worse அப்படிங்கிறது தான் இங்கே வந்து கரெக்டான ஆன்சராக இருக்கும். ஸோ புரிஞ்சுட்டுன்னு நினைக்கிறேன். இதை நோட் பண்ணிக்கோங்க. ஒரு சில வார்த்தைகளுக்கு இப்படி வரும், வித்தியாசமாக வரும். ஓகே, நான் கோர்ஸில் இது இந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டே கொடுத்துருப்பேன். அடுத்த கொஷின் பாருங்கள். ஆன்டனிம் கேட்டிருக்காங்க. ஓகே, கான்சியஸ், திடீர்னு அடிபட்டு அவர் அன்கான்சியஸ் ஆகிட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். அதாவது சுயநலவு இல்லாமல் போயிட்டார் அப்படிங்கிற மாதிரி. ஓகே, ஸோ இப்போ கான்சியஸ் அப்படின்னா வந்து சுயநனவோடு இருக்கிறது, ஒரு அலர்ட்டாக இருக்கிறது, அவேராக இருக்கிறது, அதாவது விழிப்புணர்வோடு இருக்கிறது, தெரிஞ்சு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி மீனிங் கான்சியஸ் அப்படின்னா. இதுக்கு ஆப்போசிட் மீனிங் கேட்டிருக்காங்க. செக்யூர்னா பாதுகாப்பு, பாதுகாப்பாக இருக்கிறது. அன்அவேர்னா தெரியாமல் இருக்கிறது, எதுவுமே தெரியாமல் இருக்குது. இது தெரிஞ்சு எல்லாமே அறிஞ்சது, இது வந்து அறியாதது. ஓகே, அன்அவேர் அப்படின்னா இது அவர், இது அன்அவேர். அப்போ இதுதான் வந்து இதோட ஆன்டனிமாக இருக்கும். சென்சிபிள் அப்படின்னா புத்திசாலித்தனமாக இருக்கிறது. ஓகே, ஸோ அப்போ இதோட மீ இதோட மீனிங், இதோட சினானிமா வேணா இருக்கலாம், ஆன்டனிமாக இருக்காது. சென்டிமெண்டல் அப்படின்னா வந்து உணர்ச்சி வசப்படுறது. ஓகே, இது சம்மந்தமே இல்லாத ஒரு வேர்டு. ஓகே, ஸோ உங்களுக்கு மீனிங்கும் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் வந்து பிடிஎஃப்பில் பார்த்துக்கலாம். பிடிஎஃப் வந்து நம்மளுடைய சந்துரு மேத்ஸ் அஃபீஷியல் டெலகிராம் சேனலில் வீடியோ என்றைக்கு அப்லோட் ஆகுதோ அந்த டேட்டில் வந்து உங்களுக்கு பிடிஎஃப்பும் ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஓகே, எல்லாத்துக்குமே உங்களுக்கு மேத்ஸ், சாரி அடுத்து வரப்போகிற மேத்ஸும் இருக்குது எஸ்எஸ்ஜிடியில், அதுக்கும் வரும். என்டிபிசிக்கு கொடுக்குற மேத்ஸ் வீடியோஸ்லையும் வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ், ஜிகே, ரீசனிங் எல்லா வீடியோவுமே உங்களுக்கு இந்த சேனலில் அப்லோட் ஆகுதுன்னா அதோட பிடிஎஃப் அந்த வீடியோ அப்லோட் ஆன அன்னைக்கே வந்து டெலகிராம் சேனலில் பிடிஎஃப்பும் அப்லோட் ஆகிருக்கும். ஓகே, நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். அடுத்த கொஷின் பாருங்கள். Fill in the blank. Our dash conducted a dash to get everyone's opinion. So எல்லாரோட ஒப்பீனியனையும் கேட்கணும் அப்படின்னா என்ன கண்டக்ட் பண்ணுவோம்? நீங்கள் டெலகிராமில் கூட பார்த்துருப்பீங்க, போல் கண்டக்ட் பண்ணுவோம். ஓகே, அதாவது ஓட்டிங் மாதிரி கண்டக்ட் பண்ணுவோம். அதை போல்னு தான் சொல்லுவோம். ஓகே, இது இந்த போலா இந்த போலா, பிஓஎல்இ அப்படின்னா கரண்ட் கம்பம். ஓகே, அந்த கம்பம். ஓகே, அந்த போலை சொல்லுவோம். கம்பம் அப்படிங்கிற மாதிரி மீனிங்கில் வரும். அப்போ இது கிடையாது, இதுதான். ஸோ இந்த ரெண்டில் ஒன்று தான் வந்து இப்போ answer. Okay, our principal principal. Okay, so P L E வருமா பிஏஎல் வருமா? இது கண்டிப்பாக நிறைய பேருக்கு வந்து நல்லா படிக்கிறவங்களுக்கு இந்த இந்த டிஃப்ரென்ஸ் வந்து தெரிஞ்சிருந்தாலும் மறந்துடுவாங்க. ஓகே, ரெண்டு வேர்டும் வர்றப்போ கன்ஃபியூஸ் ஆவாங்க. நம்ம எழுதுகிறப்போவுமே வந்து பிஎல்இ வருமா பிஏஎல் வருமானு சொல்லி கன்ஃபியூஸ் ஆகிருப்போம். ஓகே, ஸோ சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கோங்க, பிரின்சிபலுக்கு பல் இருக்கும். ஓகே, பல், பிரின்சிபலுக்கு பல் இருக்கும் நம்ம காலேஜ் பிரின்சிபலுக்கு. So principal, our principal conducted a poll to get everyone's opinion. அப்போ இது என்ன பிரின்சிபல்? நான் ஒரு பிரின்சிபலோட வாழ்கிறேன், ஒரு கொள்கையோட வாழ்கிறேன், ஒரு ரூல் வச்சு வாழ்கிறேன், அந்த மாதிரி ஒரு ரூல், கொள்கை அப்படிங்கிற மாதிரி மீனிங்கில் வரும் பிரின்சிபல் அப்படிங்கிறது. ஓகே, ஸோ புரிஞ்சுருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இதில் நான் உங்களுக்கு மீனிங் கொடுத்துருக்கேன். ஓகே, ஒரு கோட்பாடு, பிரின்சிபல் அப்படின்னா கோட்பாடு. ஓகே, அடுத்து error spotting. He is waiting at airport to receive Mister Smith who is coming from South Africa. At the airport வரும். ஓகே, இந்த இடத்துல. ஸோ இந்த ஆர்டிக்கிள் வச்சு வரக்கூடிய எரர் ஒரு சில நேரம் நீங்கள் அதை கண்டுக்காமல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது உங்களுக்கு அது ஸ்ட்ரைக் ஆகாமல் போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு பர்டிகுலர் ஏர்போர்ட்டில் தான் வெயிட் பண்ணுறான், அப்போ அட் the airport அப்படின்னு போட்டிருந்தா தான் கரெக்டாக இருக்கும். இந்த இடத்துல த வந்திருக்கணும். ஓகே, ஸோ இதுதான் வந்து இதுக்கான ஆன்சராக இருக்கும். அடுத்த கொஷின் பாருங்கள். மெனி ஆர்னித்தாலஜிஸ்ட், ஆர்னித்தாலஜிஸ்ட் அப்படின்னா பறவையியல் நிபுணர்கள். ஓகே, அந்த பறவையை பறவையை பற்றி படிக்கிறவங்க, பறவைகளை பற்றி படிக்கிறவங்க. Many ornithologist believe that the northern mocking birds are dash wild birds in the jungle. Okay, இந்த பேர்ட்ஸ் தான் வந்து டேஷ் வைல்டு பேர்ட்ஸ்னு சொல்லியிருக்காங்க. The noisy wild birds in the jungle, noisy wild birds in the jungle jungle. Okay, the noisiest wild birds in the jungle. Okay, இதுதான் கரெக்டாக இருக்கும். நாய்ஸியர். ஸோ இங்கே ரெண்டு பேர்டை கம்பேர் பண்ணலை, அந்த அந்த ஜங்கிள்லையே இதுதான் ரொம்ப அதிகமாக சவுண்டு கொடுக்கக்கூடிய பறவை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ சூப்பர்லேட்டிவ் டிகிரி தான் வந்திருக்கணும். அப்போ த நாய்ஸியஸ்ட் அப்படிங்கிறது தான் கரெக்டாக இருக்கும். சூப்பர்லேட்டிவ்க்கு முன்னால் த வரும், அதுவும் கரெக்டாக தான் வந்திருக்கு. இங்கே கம்பேரிசன் பண்ணலை. ஓகே, சூப்பர்லேட்டிவ் இது கம்பேர் இதில் வந்து பாசிட்டிவ் டிகிரியும் வராது. ஓகே, ஸோ புரிஞ்சுருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த கொஷின் பாருங்கள். The rivals in the institution. ரைவல்ஸ்னால் போட்டி, பகை அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஓகே, இன்ஸ்டிடியூஷன்ல இருந்து அந்த பகை போட்டி வந்து என்ன ஆச்சு அப்படின்னா fabricated evidence and manipulated the whole data set. So இந்த வேர்டோட மீனிங் சினானிம் வந்து கேட்டிருக்காங்க. Rivals in the institution fabricated evidence. Fabricated எவிடன்ஸ்னால் அந்த எவிடன்ஸை அவங்க போலியாக உருவாக்கியிருக்காங்க. ஓகே, ஸோ ஃபேப்ரிகேட்டட் அப்படின்னா என்ன மீனிங்? போலியாக உருவாக்குறது. அதே மீனிங் தரக்கூடிய வேர்டை நம்ம சூஸ் பண்ணணும். டெஸ்ட்ராய்டு அப்படின்னா அழிக்கிறது. ஃபோர்ஜ்டுனா போலியாக பண்ணுறது. ஓகே, ஃபோர்ஜரி பண்ணியிருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொன்னால் அதுவுமே வந்து போலியாக ஏதோ ஒன்று பண்ணா அப்படிங்கிற மாதிரி தான் மீனிங். ஓகே, ஸோ ஃபோர்ஜ்டு அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஃப்ளக்சுவேட்டட்னா மாறுறது. ஓகே, ஃப்ளக்சுவேட் ஆகிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்கல்ல, அதுதான். ரெக்ட் அப்படின்னா வந்து இதுவுமே வந்து டெஸ்ட்ராய் பண்ணுறது, டேமேஜ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி மீனிங்கில் வரும். சேதப்படுத்துறது படுத்துதல் அப்படிங்கிற மாதிரி மீனிங்கில் வரும். ஓகே, ஸோ புரிஞ்சுருக்குன்னு நினைக்கிறேன். மீனிங் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்கள். Tina dropped behind of college and went straight into a good job. அதாவது அவள் காலேஜிலேருந்து நின்றுட்டு டேரெக்டாக ஒரு நல்ல வேலைக்கே போயிட்டா. Okay, so dropped behind of college, காலேஜுக்கு பின்னால் நின்னா ட்ராப் ஆனா அப்படிங்கிற மாதிரி கிடையாது, காலேஜை விட்டு நின்றுட்டா. ஓகே, நான் இது லாஸ்ட் வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன் இந்த இதே இது. ஓகே, என்னது காலேஜ் ட்ராப் அவுட் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவோம். ஓகே, ஸோ அப்போ இந்த இடத்துல எங்கே எரர் இருக்குது? இந்த இடத்துல தான் எரர் இருக்குது. இங்கே என்ன வந்திருக்கணும் அப்படின்னா Tina drop out, okay, drop out of college and went straight into a good job. Okay, so dropped out, dropped அவுட்னா வந்து என்னது, பாதியிலே நிற்கிறது. ஓகே, ட்ராப்டு பிஹைண்ட் அப்படிங்கிற மாதிரி வராது. ஸோ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த கொஷின் பாருங்கள். இன்கரெக்ட்லி ஸ்பெல்ட் வேர்டு வந்து கேட்டிருக்காங்க. இப்போ ஸ்பௌஸ் அப்படின்னா வந்து கணவன் மனைவி அந்த மாதிரி வரும். ஓகே, கணவன் இல்லைன்னா மனைவி அதை குறிக்கும், துணைவர் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதோட ஸ்பெல்லிங் கரெக்டாக தான் இருக்குது. Okay, intransigence, okay, intransigence. Okay, so இதோட மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ட்ரான்சிகன்ஸ் அப்படின்னா அடங்காமல் ஒரு பிடிவாதமாக இருக்குது. ஓகே, பிடிவாதமாக இருக்கிற மீனிங்கில் வரும். ஓகே, ஸோ இதோட ஸ்பெல்லிங்கும் கரெக்டாக தான் இருக்குது. இந்த வார்த்தை நிறைய பேர் தெரியாமல் கூட இருக்கலாம், பட் ஸ்பெல்லிங் கரெக்டாக தான் இருக்குது. நீங்கள் மற்ற வேர்ட்ஸை பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஓகே, இப்போ என்டேஞ்சர்டு, என்டேஞ்சர்டு அப்படின்னா வந்து அழியக்கூடிய, என்டேஞ்சர்டு அனிமல்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது அழிவின் விளிம்பில் இருக்கக்கூடிய அந்த மிருகங்களை சொல்லுவாங்க. ஓகே, ஸோ இதில் பார்த்தாலே தெரியுது டேஞ்சர் அப்படிங்கிறப்ப டிஏ வரும். ஓகே, இஎன் டிஏஎன் ஜிஇஆர்இடி அப்படிங்கிற மாதிரி வரும். சிம்பிள் தான். ஓகே, இந்த வார்த்தைகள்லாம் உங்களுக்கு ஸ்பெல்லிங் தெரியலாட்ட கூட இதோட ஸ்பெல்லிங் தெரிஞ்சிருந்தாலே போதும், இதில் தான் தப்பு இருக்குதுங்கன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஓகே, அன்ஆம்பிக்யூஸ், அன்ஆம்பிக்யூஸ் அப்படின்னா, ஆம்பிக்யூஸ் அப்படின்னா வந்து தெளிவில்லாமல் குழப்பமாக இருக்கிறது. அன்ஆம்பிக்யூஸ் அப்படின்னா தெளிவாக குழப்பம் இல்லாமல் இருக்கிறது. ஓகே, ஸோ புரிஞ்சுருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த கொஷின் பாருங்கள். Identify the odd word from the given options. Odd one அவுட்டுன்னு சொல்லி நீங்கள் ரீசனிங்கில் படிச்சிருப்பீங்களா, அதுதான். ஓகே, கிளாசிஃபிகேஷன் நம்ம டீச் பண்ணியிருப்போம். அதான் இந்த நாலில் எது டிஃப்ரெண்ட்டாக இருக்கோ அதை சூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. Golf, billiards, table tennis, carrom. Okay, இதனால நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கணும். பில்லியார்ட்ஸ், டேபிள் டென்னிஸ், கேரம் இது எல்லாமே இன்டோர் கேம்ஸ். ஓகே, ஒரு ரூமுக்குள்ளே விளையாடக்கூடிய கேம்ஸ். பட் இது மட்டும்தான் வந்து அவுட்டோர் கேம், வெளியில் ஒரு திறந்த வெளியில் விளையாடக்கூடிய ஒரு கேம். ஓகே, அப்போ கோல்ஃப் அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சராக இருக்கும். அடுத்த கொஷின் பாருங்கள், எரர் ஸ்பாட்டிங் தான். My friend Priya looks more cheerful today as she celebrates her birthday. Okay, so எப்போவும் இருக்கிறத விட இப்போ வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கா. சேர்ஃபுல் அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கா. ஏன்னா அவளுக்கு இன்றைக்கி பர்த்டே, அதை அதை செலிப்ரேட் பண்ணனால அந்த மாதிரி இருக்கா. ஓகே, ஸோ இந்த எரர் நிறைய பேர் நோட் பண்ணியிருக்க மாட்டீங்க. இதில் இதுதான் எரர் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்டும் பண்ணியிருக்க மாட்டீங்க. இங்கே பஞ்சுவேஷன் எரர் தான் இருக்குது, சென்டென்ஸ் கரெக்டாக தான் இருக்குது. ஓகே, பஞ்சுவேஷன் எரர் தான் இருக்குது. இப்போ இந்த இடத்துல வந்து இங்கே ஒரு கமா வரணும். ஓகேவா, பட் நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சுவேஷன் எரர்லாம் எஸ்எஸ்சியில் கேட்க மாட்டாங்க. ஓகே, அப்படி கேட்டால் பஞ்சுவேஷன்னே சொல்லி கேட்பாங்க எந்த எக்ஸாமாக இருந்தாலும். ஸோ அப்படி இருக்குன்னா நம்ம வந்து இந்த பஞ்சுவேஷன் எரர்லாம் வந்து எரர் ஸ்பாட்டிங்கில் பார்க்கக்கூடாது. இதில் நோ எரர் அப்படிங்கிறது ஆன்சர். ஓகே, இதில் நோ எரர் அப்படிங்கிறது ஆன்சர். ஸோ பஞ்சுவேஷன் நான் என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா அதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, இப்போ my friend Priya ரெண்டுமே யார்? ரெண்டுமே ஒரே பர்சன் தான். My friend அப்புறம் பிரியா இன்னொரு ஆள் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. என்னோடய ஃப்ரெண்டு பிரியா இந்த மாதிரி இருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறோம். ஓகே, அப்படி ஒரே சப்ஜெக்ட் அடுத்தடுத்து ரெண்டு வாட்டி வருதுன்னா ரெண்டுலேயுமே நம்ம கமா போடணும். ஓகே, இந்த ரூல் தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
இது பஞ்சுவேஷனாக கேட்டாங்க அப்படின்னா மட்டும் நீங்கள் இதை யூஸ் பண்ணுங்கள். ஓகே, மற்றபடி இந்த மாதிரி கொஷினுக்கு நோ எரர் தான் வந்து ஆன்சர். ஓகே, இப்போ my brother Ramesh is a doctor, Mister Singh our principal addressed us. Okay, so இதில் இதில் வந்து ரெண்டுலேயுமே வந்து நம்ம கமா போடணும். இது ஒரு எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் தான். நார்மலாக நீங்கள் கமாக்கெல்லாம் வந்து எஸ்எஸ்சியில் எரர் போடாதீங்க. ஓகே, புரிஞ்சுருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த கொஷின் பாருங்கள். Arun ask Smitha to copy the con contents of the document word by word. Okay, அந்த டாக்குமெண்ட்டில் இருக்கக்கூடிய கண்டென்ட்ஸை அப்படியே காப்பி பண்ணு, அதாவது ஒரு வார்த்தை கூட மாறாமல் கொஞ்சம் கூட எதையும் சேஞ்ச் பண்ணாமல் காப்பி பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே, வேர்டு பை வேர்டு அப்படிங்கிற மாதிரி வராது, வேர்டு ஃபார் வேர்டு அப்படிங்கிற மாதிரி வரும். எதையுமே சேஞ்ச் பண்ணாமல் அப்படியே காப்பி பண்ணு அப்படிங்கிறதுக்கு வேர்டு ஃபார் வேர்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. வேர்டு பார் வேர்ட்லாம் வராது, word with word to word by word அதுவும் வராது. ஓகே, வேர்டு ஃபார் வேர்டு அப்படின்னா என்ன அர்த்தம்? எதையுமே நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் அப்படியே காப்பி பண்ணணும், கொஞ்சம் கூட சேஞ்ச் பண்ணாமல் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். Okay, the new almirah is big than this one. Okay, so இதில் எது பெட்டரான ஆப்ஷன் அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. தேன் வந்திருக்கு. ஓகே, நியூ அல்மிராவையும் இப்போ இருக்க, அதாவது பழைய அல்மிராவும், ஓகே, நியூ அல்மிராவையும் திஸ் ஒன்னு சொல்லிட்டு இப்போ பழைய அல்மிரா, ஓகே, அதை ரெண்டையும் கம்பேர் பண்ணுறாங்க. அதில் இதுதான் பெருசு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ கண்டிப்பாக ரெண்டு இதை கம்பேர் பண்ணாங்கன்னா கம்பேரேட்டிவ் டிகிரி இங்கே வந்திருக்கணும். அப்போ பிக்கர் தென் அப்படின்னு போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். ஓகே, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். In what ways do you find technological advancements beneficial to your daily life? Okay, antonym கேட்டிருக்காங்க. பெனிஃபிஷியல் அப்படின்னா வந்து என்னது? உதவியாக இருக்கிறது. ஓகே, ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது, அது ரொம்ப பெனிஃபிஷியலாக இருக்கும் அப்படின்ட்டு. ஓகே, அன்ஃபேவரபிள் அப்படின்னா வந்து நம்மளுக்கு சாதகம் இல்லாமல் இருக்கும். ஓகே, ஸோ இதுக்கு இது ஆப்போசிட் மீனிங் தான் தருது. பெனிஃபிஷியலாக நம்மளுக்கு சாதகமாக இருக்கும், உதவியாக இருக்கும். அன்ஃபேவரபிள் அப்படின்னா நம்மளுக்கு ஃபேவராக இல்லாமல் இருக்கும். ஓகே, ஹெல்ப், அதில் எந்த ஹெல்ப்பும் இருக்காது, நம்மளுக்கு சாதகமாக இருக்காது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இது இதுக்கான ஆன்சராக இருக்கலாம். பட் மற்ற ஆப்ஷனையும் நம்ம பார்த்துக்கலாம். ஓகே, அன்ஃபேத்தோமபிள். ஓகே, அன்ஃபேத்தோமபிள் அப்படின்னா புரிஞ்சிக்கவே முடியாத அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். ஓகே, புரிஞ்சிக்க முடியாமல் இருக்கும். ஸோ இது வந்து ஹெல்ப்புங்கிற அந்த இதுக்குள்ளே வரல. ஓகே, அன்அப்ரோச்சபிள்னா அப்ரோச் பண்ண முடியாது. ஓகே, ஈஸியாக அணுக முடியாத. ஓகே, அன்வாரண்டட், அன்வாரண்டட்னா வந்து தேவையில்லாத அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். ஓகே, ஸோ இப்போ அன்ஃபேவரபிள் அப்படிங்கிறது தான் இதுக்கான ஆன்டனிமாக இருக்கும். ஓகே, அடுத்த கொஷின் பாருங்கள். We are entering a point where technology will change at dash speeds. அதான் என்ன கேட்டிருக்காங்க? Select the correctly spelt word கேட்டிருக்காங்க. ஓகே, இதில் கரெக்ட்லி ஸ்பெல்ட் வேர்டு வரணும். இங்கே கரெக்டாக மீனிங் கூட நீங்கள் பார்க்க வேண்டாம், நாலு வார்த்தையும் பாருங்கள், எது கரெக்டான ஸ்பெல்லிங்கில் இருக்குதோ அதுதான் இங்கே answer. Okay, extreme, extreme speeds. Okay, இதோட ஸ்பெல்லிங்கும் கரெக்டாக தான் இருக்குது. அப்போ இதுதான் ஆன்சராக இருக்கும். இப்போ மற்ற மூணுலையுமே ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குதுன்ட்டு அர்த்தம். ஓகே, அது என்ன? இன்ஃபீரியர். இந்த இடத்துல வந்து இ வராது, ஓ வரும். ஓகே, இன்ஃபீரியர். இன்ஃபீரியர்னா தாழ்ந்த அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். ஓகே, தாழ்வு, தாழ்ந்த அப்படிங்கிற மாதிரி. ஓகே, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், தன்னைத்தானே வந்து தாழ்வாக நினச்சிக்கிறது. ஓகே, சுப்ரீம். சுப்ரீம்னா உன்னதமான. ஓகே, இ வரும், சுப்ரீம், ஐ வராது. மாடரேட், இ வரும். ஓகே, மாடரேட்னா கொஞ்சம் மிதமான. ஓகே, ஸோ மற்ற மூணு வேர்ட்லேயுமே வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது. அடுத்த அடுத்த கொஷின் பாருங்கள். லெஷர் ஆக்டிவிட்டீஸ். இப்போ ஸ்கூலில் லெஷர் பீரியட்னு சொல்லுவோம். யாருமே வரல அப்படின்னா லெஷர் பீரியட். ஓகே, அப்போ அது நம்மளுக்கு ஓய்வு. ஓகே, அந்த இடம் நம்மளுக்கு ரெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். ஓகே, லெஷர் ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னா ஓய்வுக்காக பண்ணக்கூடிய activities. Okay, leisure activities can improve an individual's physical and mental health. So அந்த மாதிரி ஓய்வுக்காக பண்ணக்கூடிய ஆக்டிவிட்டீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருடைய ஃபிசிக்கல் மென்டல் ஹெல்த்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். பை டேஷ் ஸ்ட்ரெஸ். ஸ்ட்ரெஸ்ஸை என்ன பண்ணும்? And off offering a pleasurable experience. Okay, இது ஓகே. ஸோ இது நம்மளோட ஃபிசிக்கல் மென்டல் ஹெல்த்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். அப்போது இங்கே ஸ்ட்ரெஸ் என்னவாக இருக்கும்? ஃபிசிக்கல் மென்டல் ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகுதுன்னா ஸ்ட்ரெஸ் என்னவாக இருக்கும்? ரீகன்ஸ்ட்ரக்டிங் ஆயிருக்குமா? பை ரீகன்ஸ்ட்ரக்டிங் ஸ்ட்ரெஸ். ரீகன்ஸ்ட்ரக்ட் அப்படின்னா வந்து திரும்ப அதை வடிவமைக்கிறது. ஸ்ட்ரெஸ்ஸை இன்னும் வடிவமைக்கும் அப்படின்னா இன்னும் இது டெவலப் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி தான் மீனிங் வருது. இரிட்டேட்டிங் ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது சம்மந்தமே இல்லை, ஸ்ட்ரெஸ்ஸை இரிட்டேட் பண்ணுறது மாதிரி. ரிலீவிங் ஸ்ட்ரென் ஸ்ட்ரெஸ். ஓகே, ரிலீவ் அப்படின்னா வந்து என்னது? குறைக்கும். ஓகே, கம்மி பண்ணும், அதை ரீப்ளேஸ் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி மீனிங்கில் வரும். ஓகே, ஸோ அப்போ ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும் அப்படிங்கிறது தான் கரெக்டாக இருக்கும். அப்செட் பண்ணும். அப்செட்டிங் அப்படின்னா வந்து மன அழுத்தத்தை கொடுக்குறது. ஓகே, ஸோ அப்செட்டிங் அப்படிங்கிறது வராது. ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பை ரிலீவிங் ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சராக இருக்கும். ஓகே, அடுத்த கொஷின் பாருங்கள். என்டைஸ், இதோட ஆன்டனிம் கேட்டிருக்காங்க. ஓகே, என்டைஸ் அப்படின்னா வந்து அட்ராக்ட் பண்ணுறது. ஓகே, ஈர்க்கிறது. என்டைஸ் அப்படின்னா வந்து என்னது? அட்ராக்ட் பண்ணுறது, ஈர்க்கிறது. ஓகே, அல்லியூர். அல்லியூர் அப்படின்னாலுமே வந்து அட்ராக்ட் பண்ணுறது தான். ஓகே, இது சினானிமா வேணா இருக்கலாம், ஆனால் ஆன்டனிமா இருக்காது. ரிப்பல்ஸ் அப்படின்னா வந்து என்னது? விளக்குறது. ஓகே, இப்போ ரெண்டு காந்தம் ஒரே துருவத்தை வந்து பக்கத்தில் கொண்டு போனோம்னா விளக்கும், அதுதான் ரிப்பல்சன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ ரிப்பல்ஸ் அப்படின்னா வந்து விளக்குறது. இது வந்து அட்ராக்ட் பண்ணுறது, இது விளக்குறது. ஸோ எக்ஸாக்டாக இதுதான் ஆப்போசிட் மீனிங் கொடுக்குது. அப்போ இதுதான் ஆன்சர். ஓகே, இன்வைட்னா வந்து ஒருத்தங்களை நம்ம இன்வைட் பண்ணுறோம்னா கூப்பிடுறோம். ஓகே, இது வராது. டேங்கிள்னா ஒரு இதில் மாட்ட வைக்கிறது, ஒரு இதில் சிக்க வைக்கிறது. ஓகே, இதுவும் வராது. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. School class rooms have dash very little over the last century. School class rooms have dash changed very little. கரெக்டாக இருக்கும். ஓகே, லாஸ்ட் செஞ்சுரியில் ஒரு கடந்த ஒரு செஞ்சுரியில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சேஞ்ச் ஆயிருக்கு கிளாஸ் ரூம் அப்படிங்கிறது. Okay, freed a very freed very little. அதான் ஃப்ரீடுனா வந்து என்னது? விடுவிக்கப்படுறது, கொஞ்சம் விடுவிக்கப்பட்டிருக்கு. இது கரெக்டாக வராது. ஸ்டார்டல்டு. ஓகே, ஸ்டார்டல்டு அப்படின்னா வந்து என்னது? அதிர்ச்சி அடைகிறது. ஓகே, அதிர்ச்சி அடைஞ்சிருக்கு கொஞ்சம் அப்படி சொன்னோம்னா கரெக்டாக இருக்காது. ஓகே, அன்கன்சர்ன்டு, கன்சர்ன் அப்படின்னா அக்கறை, அன்கன்சர்ன் அப்படின்னா அக்கறை இல்லாமல், கொஞ்சம் அக்கறை இல்லாமல் போயிருக்குது அப்படிங்கிறது கரெக்டாக இருக்காது. கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருக்குது அப்படிங்கிறது தான் கரெக்டாக இருக்கும். ஈஸியான கொஷின். ஓகே, ஸோ அடுத்து க்ளோஸ் டெஸ்ட் அஞ்சு கொஷின் இருக்கும்போது அஞ்சுமே இதில் ஈஸி தான். இதில் எனக்கு தெரிஞ்சு இந்த டெஸ்ட்டில் இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்கக்கூடிய இந்த இருபத்தஞ்சு கொஷினில் நிறைய பேர் டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீக்கு மேலே எடுப்பீங்க நம்புகிறேன். கமெண்ட் பண்ணுங்கள். Okay, dolphins dash regarded as the friendliest creatures in the sea. Okay, dolphins அப்படிங்கிறது இங்கே ப்ளூரலில் இருக்குது. ஓகே, அப்போ ப்ளூரல் வேர்ப் வரணும். Okay, has singular, was singular, is singular, are மட்டும்தான் plural. Dolphins are regarded as the friendliest creatures in the sea. Okay, so கடலில் இருக்கக்கூடிய உயிரினங்களில் வந்து ரொம்பவே ஃப்ரெண்ட்லியாக ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய உயிரினம் வந்து என்னது? டால்ஃபின் அப்படிங்கிற மாதிரி என்ன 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 சொல்கிறாங்க? ரிகார்டட் அப்படின்னா என்ன மீனிங்? ரிகார்டட்னா கருதப்படுகிறது. Okay, dolphins are regarded as அந்த மாதிரி வந்து அதை சொல்கிறாங்க. Okay, and stories of them helping drowning sailors. ட்ரோனிங்னா வந்து மூழ்கிறவங்க, கடலில் யாராச்சும் மூழ்கிற மாதிரி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். Okay, drowning sailors have been common since Roman times. Roman டைம்ஸ்லேருந்தே இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குது. அதை வந்து யாராச்சும் கடல் கடலில் மூழ்கிற மாதிரி இருந்தாங்கன்னா அவங்கள காப்பாற்றிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. Okay, the more we dash about dolphin dolphins, the more we realise that their society is more complex. Okay, இந்த மோருக்கு அப்புறம் என்ன வேர்ப் வந்திருக்கோ அதே மாதிரி வேர்பு தான் இங்கேயும் வரும். Okay, the more we realise the more we dash. Okay, the more we learns. விங்கிறது plural. Okay, ப்ளூரலுக்கு அப்புறம் இங்கே ப்ளூரல் வேர்பு தான் வரணும். லேர்ன்ஸுங்கிறது சிங்குலர். லேர்னிங் அப்படின்னு சொல்லி ஐஎன்ஜி ஃபார்ம் தனியாக வராது. ஆம் is R was வருக்கு அப்புறம் தான் ஐஎன்ஜி வரும். ஓகே, மெயின் வேர்பாக வரும். ஓகே, தனியாக ஒரு வேர்பாக அது வந்து வராது. லேர்ன்டு லேர்ன்டு போட்டோம்னா, இந்த மோர் we learned போட்டோம்னா இங்கே வந்து ப்ரெசன்ட் டென்ஸில் இருந்துட்டு இங்கே பாஸ்ட் டென்ஸில் வராது. ஓகே, அப்போ இதுவும் வராது. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அதை பற்றி லேர்ன் பண்ணுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம அதோட சொசைட்டியில் இருக்கக்கூடிய காம்ப்ளெக்சிட்டியை பொறுத்து காம்ப்ளெக்சிட்டியை வந்து நம்ம எவ்வளோ காம்ப்ளெக்ஸாக இருக்குது அப்படிங்கிறத ரியலைஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ லேர்ன்ங்கிறது இங்கே ப்ளூரல் தான். வேர்பில் எஸ்இஎஸ் IS சேர்த்தா தான் சிங்குலர், சேர்க்கலனா plural. Okay, so plural verb தான் வந்திருக்கு, கரெக்டு தான். ஓகே, அடுத்ததாக பாருங்கள், that their society is more complex dash people previously imagined. Okay, more dash more complex than. Okay, more complex than. More வந்தாலே அங்கே வந்து அங்கே கம்பேர் தான் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி இல்லை. இந்த மோர் வந்து கம்பேர்லாம் பண்ணலை. ஓகே, நம்ம எவ்வளோ எவ்வளோ எவ்வளோக்கு எவ்வளோ அதை பற்றி நம்ம படிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே, ஸோ அப்போ இந்த இடத்துல ஆனால் இது வந்து கம்பேர் பண்ணுறாங்க. Okay, their society is more complex than people previously imagined. So இதை பற்றி இதுக்கு முன்னால் என்னெல்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தாங்களோ அதை விட காம்ப்ளெக்ஸாக இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிய வரும். ஓகே, ஸோ இப்போ நம்ம இதுக்கு முன்னால் நினச்சது இப்போ நம்ம அதை வந்து தெரிஞ்சுக்கிறது, அது ரெண்டுக்குள்ளே அந்த கம்பேரிசன் வந்திருக்கு. அப்போ comparative degree more complex. Okay, காம்ப்ளெக்ஸுக்கு வந்து காம்ப்ளெக்ஸர் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு வேர்டு கிடையாது, அதனால் மோர் காம்ப்ளெக்ஸ்னு போடுவோம். Okay, more complex than people previously imagined அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கும். Okay, they look dash other dolphins when they are ill. Okay, இல்னா வந்து என்னது, உடம்பு சரியாம உடம்பு சரியில்லாமல் இருக்கிறது. ஓகே, நோய்வாய்ப்பட்டப்போ. ஸோ அப்போ அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த டால்ஃபின்ஸ் வந்து என்ன பண்ணியிருக்கும், they look up, look on, look after, look into. Okay, look after இது நான் உங்களுக்கு லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன், எக்ஸ்ட்ராவாக சொன்னது தான். லுக் ஆஃப்டர் அப்படின்னா என்ன அர்த்தம், பார்த்துக்கிறது, அவங்கள வந்து கவனிச்சுக்கிறது. ஓகே, உடம்பு சரியில்லாமல் இருக்கக்கூடிய டால்ஃபின்ஸை வந்து வேறு டால்ஃபின்ஸ் வந்து கவனிச்சுக்கும். ஓகே, பார்த்துக்கும். ஸோ இப்போ லுக் அப் அப்படிங்கிறதுனா என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா சர்ச் பண்ணுறது, ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக சர்ச் பண்ணுறது. லுக் ஆன் அப்படின்னா பார்க்குறது, பட் ஹெல்ப் பண்ணுற மீனிங் வராது. ஓகே, லுக் இன்டு அப்படின்னா இன்வெஸ்டிகேட் பண்ணுறது. இது நம்ம லுக் இன்டு அப்படிங்கிறது பார்த்துருந்தோம் ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோவில், தீர விசாரிக்கிறது அப்படிங்கிற மாதிரி. ஓகே, ஸோ அதே மாதிரி லுக் ஆஃப்டர் அப்படிங்கிறதையுமே நான் அதுக்கு எக்ஸ்ட்ராவாக சொல்லியிருந்தேன். ஓகே, இப்போ இங்கே எக்ஸ்ட்ராவாக இதை சொல்கிற மாதிரி அங்கே எக்ஸ்ட்ராவாக இந்த லுக் ஆஃப்டர் சொல்லியிருந்தேன். ஓகே, லுக் ஆஃப்டர்னா வந்து நல்லா கவனிச்சுக்கும். ஓகே, அவங்கள வந்து கேர் பண்ணி பார்த்துக்கும் அப்படிங்கிற மாதிரி meaning. Okay, take care of அப்படிங்கிற மாதிரி meaning. Okay, so they look after other dolphins when they are ill, care for pregnant dash and protect the weakest in the community as we do. Okay, care for pregnant, pregnant mothers தான் வரும், pregnant brothers, fathers, uncles வராது. Okay, care for pregnant mothers. So ப்ரெக்னெண்ட்டாக இருக்கக்கூடிய அந்த டால்ஃபின்ஸையுமே வந்து அது கேர் பண்ணி பார்த்துக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இது வரைக்கும் பார்த்துருந்த ஒரு சில தமிழ் மீனிங் நான் இது வரைக்கும் கொடுக்காத அந்த வேர்ட்ஸோட மீனிங்கும் நான் தனியாக கொடுத்துருக்கேன். இதே நீங்கள் வந்து ரிவிஷன் பண்ணுறப்போ யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ரெண்டு கொஷின் உங்களுக்கு ஹோம்ஒர்க்காகவும் கொடுத்துருக்கேன். இந்த இருபத்தஞ்சில் எத்தனை கொஷின் கரெக்ட் அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ரெண்டு கொஷின் ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கேன். இதோட ஆன்சர் என்ன, அது ஏன் அந்த ஆன்சர் அப்படிங்கிறதையும் நீங்கள் சேர்த்து எக்ஸ்ப்ளனேஷனோட கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ இதுக்கான ஆன்சர், இதுக்கான ஆன்சர் ரெண்டுமே Error Spotting தான். எதில் எரர் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். All the best. Thank you.